அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ளது மீன்சுருட்டி. இங்கு கட்டிட மேஸ்திரியாக உள்ளவர்தான் சித்திரை சோழன். இவருடைய மனைவியின் பெயர்தான் பரிமளா. இவருக்கு நாற்பத்தெட்டு வயதாகிறது. இந்த தம்பதிகளுக்கு ஐந்து மகன்கள், நான்கு மகள்கள் என மொத்தம் ஒன்பது பிள்ளைகள் இருக்கிறார்கள். இதில் மூத்த மகள்தான் மஞ்சுளா. இவருக்கு பதினெட்டு வயதாகிறது. இன்னும் கல்யாணமாகவில்லை. ஆனால் சில மாதங்களுக்கு முன்பு இவர் திடீரென கர்ப்பமாகிவிட்டார். இதனால் பதறிப்போன பெற்றோர்கள் இது குறித்து விசாரித்திருக்கிறார்கள். ஆனால் மஞ்சுளாவோ எதுவும் சொல்லவில்லை, யாரையும் காட்டிக் கொடுக்கவும் இல்லை. இதனால் குழப்பமடைந்த குடும்பத்தினர் அபார்ஷன் செய்வதற்காக முயன்றனர். ஆனால் மஞ்சுளாவோ அபார்ஷனுக்கு சம்மதிக்கவில்லை. வேறு வழியின்றி ஒட்டுமொத்த குடும்பத்தினரும் கர்ப்பத்திற்கு யார் காரணம் என்று துருவி துருவி விசாரித்திருக்கிறார்கள். அப்போதுதான் அன்புத்துரை என்பவரது பெயரை சொன்னார் மஞ்சுளா. அன்புத்துரைக்கு இருபத்தோரு வயது ஆகிறது. அதே ஊரை சேர்ந்தவராம். பின்னர் பெற்றோர் ஜெயங்கொண்டம் மகளிர் போலீசுக்கு சென்று புகார் தந்தை அடுத்து அன்புதுரை போக்சோவில் கைதானார். இதனிடையே கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மஞ்சுளாவுக்கு பெண் குழந்தையும் பிறந்தது. இந்த தகவலை அறிந்த மகளிர் போலீசார் விரைந்து வந்து குழந்தையின் அங்க அடையாளங்களை பதிவு செய்தும் கொண்டனர். பின்னர் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க வேண்டும் என்று சொல்லி குழந்தையுடன் நேற்றைய தினம், அதாவது புதன்கிழமை வர வேண்டும் என்று மஞ்சுளாவிடம் சொல்லிவிட்டு சென்றனர். இப்படிப்பட்ட சூழலில்தான் கடந்த முப்பதாம் தேதி தன்னுடைய குழந்தையை காணவில்லை என்று மஞ்சுளா திடீரென ஒப்பாரி வைத்து அழ ஆரம்பித்தார். அவரது அம்மாவான பரிமளாவும் சேர்ந்து குழந்தையை காணவில்லை என்றார். இதையடுத்து மின்ஜுருட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து மாயமான குழந்தையை தேட ஆரம்பித்தார்கள். ஒருவேளை குழந்தை இல்லாதவர்கள் யாராவது கடத்தி சென்றிருப்பார்களா அல்லது குழந்தை கடத்தல் கும்பலின் வேலையாக இருக்குமோ என்றெல்லாம் நினைத்து குழந்தையை தேடினார்கள். ஆனால் மஞ்சுளாவின் நடவடிக்கைகளை பார்த்த போலீசாருக்கு சந்தேகம் அழுக்கவும் தங்களுடைய பாணியில் விசாரணையை மஞ்சுளாவிடம் நடத்தினார்கள். அப்போதுதான் மொத்த உண்மையையும் போலீசில் சொன்னார் மஞ்சுளா. அதாவது டிஎன்ஏ டெஸ்ட் என்று சொன்னதுமே மஞ்சுளா பயந்து விட்டாராம். இதை பற்றி தன்னுடைய அம்மாவிடமும் சொல்லியுள்ளாராம். அதன் பிறகுதான் குழந்தையை கொல்வது என்று தாயும் மகளும் முடிவு செய்துள்ளனர். இதுக்காகவே அங்கிருக்கும் ஏரிக்கரையில் பாத்திரம் கழுவுவதற்காகவே ஒதுக்கப்பட்ட இடத்திற்கு நள்ளிரவில் குழந்தையை தூக்கிச் சென்றுள்ளனர். அங்கேயே குழந்தையை கொன்றதுடன் அங்கேயே குழியையும் தோண்டி உடலையும் புதைத்திருக்கிறார்கள். ஒருவேளை குழந்தையின் உடல் நாளடைவில் அழுகி அதனால் துர்நாற்றம் ஏற்பட்டு விடுமோ என்று நினைத்து அந்த துர்நாற்றத்தை தவிர்ப்பதற்காக துணிகளுக்கு பயன்படுத்தப்படும் கம்ஃபர்ட்டையும் தண்ணீரில் கலந்து ஏரிக்கரை முழுவதுமே தெளித்துவிட்டு வீட்டிற்கு வந்தார்களாம். இவ்வளவையும் மஞ்சுளா சொன்னதை கேட்டு போலீசாரே மிரண்டு போய்விட்டார்கள். இதையடுத்து ஏரிக்கரைக்கு ஓடிய போலீசார் புதைக்கப்பட்ட குழந்தையின் உடலை தோண்டி எடுத்து போஸ்ட்மார்ட்டத்திற்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இப்போது தாயும் மகளும் சேர்ந்தே ஜெயிலுக்கு போகிறார்கள். டிஎன்ஏ பரிசோதனை என்று சொன்னதுமே எதற்காக குழந்தையை கொன்றார்? அப்படியென்றால் அவர் அன்புதுரையுடன் மட்டும் நெருங்கி பழகவில்லையா? பல ஆண்களுடன் நெருங்கி பழகியதால் தான் இந்த குழந்தை உண்டாச்சா? அப்பாவியான அன்புதுரையை மட்டும் கை காட்டி விட்டாரா? டிஎன்ஏ பரிசோதனையில் அன்புதுரை அந்த குழந்தைக்கு அப்பா இல்லை என்று தெரிந்துவிட்டால் அவருடைய குட்டு வெளியே வெளியே வந்துவிடும் என்பதால் தான் இந்த கொலையை செய்தாரா என பல கோணத்தில் தற்போது போலீசார் தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள்.
மஞ்சுளாவின் சகோதரர்கள் மூன்று பேரிடமும் தீவிரமான விசாரணை நடைபெற்று வருகிறது. புதைக்கப்பட்ட குழந்தையின் உடலை வட்டாட்சியரான ரகுமான் முன்னிலையில் நேற்று தோண்டி எடுத்த போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தும் உள்ளனர். இந்த சம்பவம் அரியலூர் சுற்றுவட்டார பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியும் உள்ளது.